மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் நூறு விழுக்காடு இந்திய வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று மஇகா தேசிய தலைவர் Tan Sri doctor S A Vigneswaran வலியுறுத்தினார். மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் தொகுதியைச் சேர்ந்த ஐயாயிரத்து நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும். அதே வேளையில் நம் சமுதாயத்தின் வாக்கு முழுவதும் சிந்தாமல் சிதறாமல் தேசிய முன்னணி வேட்பாளர் சைட் உசேன் சைட் அப்துல்லாவிற்கு செலுத்தப்பட வேண்டும் என்று நட்புடனும் உரிமையோடும் கேட்டுக்கொள்வதாக அவர் கூறினார். மத்தியில் அமைந்துள்ள ஒற்றுமை அரசாங்கத்தைப் போல ஜோகூர் மாநிலத்திலும் Nambikkai கூட்டணி தேசிய முன்னணி இணைந்த ஒற்றுமை அரசு அமைந்துள்ளது. அதில் மஇகா சார்பில் ஓர் ஆட்சிக்குழு உறுப்பினரும் இரு சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளனர். கடந்த கால அனுபவங்களை படிப்பினையாக கொண்டு எந்த கட்சி அல்லது எந்த கூட்டணி இந்திய சமுதாயத்திற்கு அதிக அளவில் கடமையாற்றியுள்ளது என்பதை எண்ணி பார்த்தால் மஇகாவும் அது இடம்பெற்றுள்ள தேசிய முன்னணியும் தான் என்ற உண்மையை இந்திய சமுதாயம் நன்கு உணரும். மக்கோத்தா இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வென்றால் அதன் வழி மஇகாவின் கரங்களும் வலுப்படும் என்ற உண்மையை சொல்வதில் மஇகாவிற்கு எந்த தயக்கமும் இல்லை. எனவே இன்னும் ஐந்து நாள் இடைவெளியில் நடைபெறவுள்ள இந்த இடைத்தேர்தலில் மக்கோத்தா இந்திய வாக்காளர்கள் அனைவரும் ஒருமுகமாக தேசிய முன்னணி வேட்பாளருக்கு தங்களின் ஆதரவை வழங்கும்படி மீண்டும் கேட்டுக்கொள்வதாக தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.